இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம். இது ஒரு செய்யார் தாலுக்காங்க. செய்யார் தாலுக்காவில் ஒரு ஏக்கர் நாற்பத்தொரு சென்ட்டு. இது புஞ்ச இடம். இது இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு அருமையான புஞ்ச இடங்க. இது நம்ம உத்திரமேரூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். செய்யார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடம். இந்த வழி பார்த்தீங்கன்னா மண்பாதை பொது வழிங்க. மண்பாதை பொது வழி. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. இதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஒரு லைன் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. ஹெவி லைன் ஒன்று கிராஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், அந்த லைனு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஓரமாக கிராஸ் ஆகுது. அதனால் வந்து இது வந்து பதினேழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சென்டு. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இதில் வந்து ஒரு ஹெவி லைன் ஒன்று கிராஸ் ஆகுது ஒரு ஓரமாக. இது புஞ்ச இடங்க. இது இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இது யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய இடம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தாறு சென்ட்டு. ஒரு ஏக்கர் நாற்பத்தோரு சென்ட்டுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு சென்டராக ஒரு ஓரமாக தாங்க சைட்டு. இந்த ஹெவி லைன் கிராஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், ஒரு சென்டராக தான் சைடாக கிராஸ் ஆகுது. ஒரு அருமையான இடம். இந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரைபடத்தில் இருக்குதுங்க. இந்த வழி வந்து வரைபடத்தில் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இது வழியெலாம் பிரச்சனை கிடையாது. இது பஞ்சாயத்து பொது வழிங்க. இந்த வழி தான் நம்ம பவுண்ட்ரி போகிறோம் பாருங்கள் வெளியில். இங்கே மண் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் மண் தான் இந்த சைட்லலாம். இதாங்க வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. ஒரு பாஞ்சடி வழி வரைபடத்தில் வழி இருக்குது. இந்த வழியில் தான் நான் வெளியில் போகிறேன். இது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் சைட்டு இருக்குதுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் நாற்பத்தொரு சென்ட்டுங்க. இது இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டும் போய் காமிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டு பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இது பாருங்க, இது பஸ் ரூட் சைட்டு. இது இது உத்திரமேரூர் டு பையூர் போகிற தென்கல்பாக்கம் போகிற பஸ் ரூட் சைட்டு.